என் பேர் எழிலரசி. நான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே சும்மா சாதாரண ஒரு செக்கப்புக்காக தஞ்சாவூர் வந்திருந்தேன். சென்ட்டு ஃபுல் செக்கப் எடுத்து எல்லாம் பார்த்ததுல கொழு கொழுப்பு சத்து அதிகமாக இருந்ததுனால எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு எனக்கு சேது டாக்டர் தான் எனக்கு வந்து ஆப்ரேஷன் ஏற்பாடு பண்ணாங்க. கோயம்புத்தூர் kghospital. இப்போ வந்து எனக்கு ஒரு வாரம் ஆகுது ஆப்ரேஷன் முடிஞ்சு. நான் நல்லபடியாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே உள்ள நர்ஸுங்க எல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ எல்லா டாக்டருமே நல்ல டாக்டர் தான், நான் எல்லாரையும் குறை சொல்லலை. ஆனால் சேது டாக்டர் வந்து எனக்கு வந்து ச செஞ்சது வந்து சேது டாக்டர் தான். ஏன்னா இந்த காலையில் இல்லை நைட்டோ வந்து சாயந்தரம் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு தான் போவாங்க வந்து டாக்டர். இப்போ நல்லா இருக்கேன், யாரும் எந்த குறையும் இல்லை. அதனால் எந்த கவலையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. கேசி ஆஸ்பத்திரிக்கு வந்து எல்லோரும் வந்து எந்த ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு பார்த்துட்டு போகலாம். ஒரு செக்கப்புக்காக வந்து இவ்வளோ தூரம் என்னை வந்து பாதிச்சு நான் வந்து ஒரு இன்றைக்கி வந்து நல்ல நிலமையில இருக்கேன்னா எனக்கு சேது டாக்டர் கொடுத்த ஒரு நம்பிக்கை துணிச்சலும் ஒரு ஆப்ரேஷன் செஞ்சு எனக்கு நல்லபடியாக என்னை கொண்டு வந்திருக்காருன்னா அவர் தான் கடவுள். எனக்கு எல்லா சௌகரியங்களும் எல்லாம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு கீப்பாடு எல்லாமே நல்லா கரெக்டாக அந்த டயத்துக்கு கரெக்டாக அந்த எல்லா சாப்பாடுமே நைட்டு ஒம்பதரை மணி வரைக்கும் பால்லேருந்து எல்லாம் கரெக்டாக கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதாவது விஷய விஷய தெரப்பியெல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.